Hi friends, Pandian Stores upcoming episode என்னென்னு பார்க்கலாம். அங்கேருந்து ஊர்லேருந்து எல்லாம் நல்லபடியாக வந்துடுறாங்க. இங்கே வர்றதுக்கு முன்னாடி என் சுகன்யாவுக்கு எல்லா மேட்டரையும் தெரிவிச்சிடுறான் குமார். ஓ, இவ்வளவு நடந்திருக்கா, ஆனால் கமுக்கமாக இருந்து வராளுகளா, பரவாயில்ல பரவாயில்ல, உன்னை கொலை பண்ணதுக்கு அளவுக்கு போயிட்டாளுங்க. அடுத்து டான்ஸ் ஆடி பரிசு வேறு வாங்கியிருக்காளுகளா, எல்லாத்தையும் வீடியோவோட எடுத்து அனுப்பிட்டானா. அனுப்புனதுக்கப்புறம் இங்கே என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக பாண்டியன் எப்போ வருவார் வருவார்னு உட்காந்துட்டு பாண்டியன் வந்த கையோட, அண்ணா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சுகன்யா சொல்ல, என்னம்மா அப்படிங்கிறாங்க. எல்லாரும் வர்றாங்களா? வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் வர்றாங்க, எப்போ வர்றாங்கன்னு தெரியல, எங்கே ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டேங்கிறதுங்க. நேற்று எடுத்தது இன்னைக்கு வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்களா? அவங்க எப்படி எடுப்பாங்க, அதுங்க தான் பயங்கரமான கில்லாடி வேலை பார்த்துட்டு இருக்குது இல்லையா அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே ஆமாம், அங்கே போயிட்டு சாமி கும்பிட்ற வேலையை விட தினம் தினம் போய் டான்ஸு ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளம் போட்டு வந்திருக்காளுங்க தெரியுமா அப்படிங்கல. என்னப்பா சொல்கிற அப்படிங்கிறாரு. ஆமாம், ராஜி போய் ஆடி இருக்கா தெரியுமா? நிஜமாவா, என்ன சொல்கிற அப்படிங்கல. இங்கே பாருங்க அப்படின்னு செல்ல எடுத்து காமிக்கிறாங்க. பார்த்தா ஆடிக்கிட்டு இருக்கு. அடச்சே, என்ன மான மரியாதைலாம் அங்கேயே கப்பல் ஏற்றிருக்குதுங்களா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அட மர மண்டை, இந்த வீடியோ உனக்கு எப்படி வந்துச்சுன்னு கேட்க வேணாமா, ஆனால் வரட்டும் இன்னைக்கு அப்படின்னு நினச்சிட்டு ரெடியாக நிற்கிதுங்க. இதுங்கெல்லாம் எது வருதுங்க, டேய் எப்படியாவது நம்ம அப்பாட்ட சொல்லிடணும்டா, சொல்லலைன்னா என்னால் தூக்கம் வராதுடா. சரிம்மா பொறுமையாக சொல்லுவோம் வாங்க அப்படின்னு எல்லாரும் வீட்டுக்குள்ளே வர்றாங்க. ஆ வாங்கப்பா, ஆ நல்லா பண்ணிட்டீங்களா, பெரிய பெரிய காரியெல்லாம் வந்துட்டு பண்ணிட்டு வந்திருப்பீங்க போல இருக்கே அப்படின்னு தூக்கி வாரி போடுது. ஐயோ, மீனா அடித்ததும் அந்த குமார் வந்ததும் தெரிஞ்சிருச்சோ, எப்படி தெரிஞ்சிச்சு ஒன்றும் புரியலையே, அவங்க அப்பா எதுவும் சொல்லியிருப்பானா அப்படின்ட்டு. என்னங்க ஏன் இப்படி சொல்கிறீங்க, எல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, ஐயோ அப்படின்னு நடுங்குது. அது இல்லைங்க, அது வந்துங்க, நாங்களா ஒன்றும் இல்லைங்க அப்படி இப்படின்னு ஆரம்பிக்குதா. இந்த தான் நிறுத்து நிறுத்து, எல்லாம் பண்ணீங்கன்னு எல்லாம் உன் மருமக தானே, ஐயோ அப்படின்னு எல்லாரும் மீனா பார்க்குறாங்க. மீனா தானே அடிச்சிச்சு தவால, அதனால மீனா சொல்கிறாரோ, ஐயோ என்ன பண்ணுறதுன்னு புரியலையே, என்ன ஏன் இப்படி நடுங்குற, நான் ஒன்றுமே சொல்லலையே உன்னைய, அதுக்குள்ளே பரபரப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சுகன்யா வந்துட்டு நீ மாட்டினியடி, நீங்கள் எல்லாரும் இரு உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறாங்க. சரி சாப்பாடு கொண்டாடவா, எதுவும் சமைக்கணுமா அப்படிங்கிறாங்க. இங்கே பார், நீ யாரும் இன்னைக்கு எதுவும் பண்ணக்கூடாது, யாரை கேட்டு இந்த வேலை பண்ணிட்டு வந்திருக்கீங்க, நாங்கள் என்னங்க பண்ணோம், நாங்கள் ஒன்றுமே பண்ணலையே அப்படிங்கிறாங்க. என்ன ஒன்றுமே பண்ணல, ஏப்பா ராஜி நீ அங்கேயும் போயிட்டு கை காலை வச்சுட்டு இருக்காம ஆடிட்டு வந்தியா, ஆடிட்டு வந்தியா, அப்போ நீங்கள் இதைத்தான் சொன்னீங்களா? ஆமாம் இதைத்தான், வேற என்ன அப்படிங்கிறாங்களா. அப்படி தூக்கி வாரி போடுது. ஆமாம் இதைத்தான் சுகன்யா சொன்னுச்சு. ஐயோ போட்டு விட்டானே போட்டு விட்டானே அப்படின்னு சுகன்யா மனசுக்குள்ள புலம்புது. ஏய் எல்லாம் ஓன் வேலை தானா அப்படிங்கல. ஐயோ இல்லை, நல்லா ஆடினாலே நல்லா இருந்துச்சேன்னு காமிச்சேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லைங்க, ஃபஸ்ட்டு ப்ரைஸு காரு, நமக்கு காரு வாங்கணும் இல்லையா, அதனால தான் ராஜி ஆடுனா, பாவம் காலு கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் ப்ரைஸு பைக்கு, நான் என் பிள்ளைக்கும் பைக் இல்லாமல் சைக்கிள்லேயே திருறால வாங்கிட்டான்ல, விடுங்கங்க, அவள் என்ன பண்ணிட்டா, நாங்கள் எல்லாரும் தானே இருந்தோம் அப்படி இப்படிங்கிறாங்க.
அப்போ நீங்கள் சாமி கும்பிடலாம், அதெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு தான் இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏன் நில்லு அப்படிங்கிறாங்க. அப்படி பாண்டியன் என்னமோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாரு. சுகன்யா பிடிச்சி நில்லுனோடனே இது உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, அப்படியே குழம்பி போய் தவிக்கிறாங்க. அது வந்து அப்படிங்கல, உன்னை நான் அப்புறம் வச்சுக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு பாண்டியன் அனுப்பிடுறாங்க. பாண்டியனும் ஏதோ ஒரு குழப்பத்தில் போயிடுறாங்க. இந்த வீடியோ உனக்கு எப்படி வந்துச்சு சொல்லுடி அப்படிங்கிறாங்க. அது வந்து அதெல்லாம் எல்லாம் தெரியும், என் அக்கா பையன் தான் குமார் தான் அனுப்புனா. இப்போ என்னடி ரெண்டு பேரும் கூட்டில் இருக்கீங்களா? ஐயோ அத்தாச்சி அப்படிலாம் இல்லை, அவனா தான் இங்கே பாருங்க உங்கள் வீட்டு ஆளுகளை நான் சும்மா விட மாட்டேன்னு என்னை மிரட்டுனா. ஓ உன்னை மிரட்டுனாங்களா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்போ அதை மட்டும் ஏன் சொல்லலை ஒன்று ஒன்னுன்ட்ட அப்படிங்கிறாங்க. இல்லை எல்லாத்தையும் சொன்னால் கோவம் வரும், அப்புறம் அங்கே போய் சண்டை போடுவாங்க, ரெண்டு குடும்பத்துக்கு சண்டை வர வேணாமேன்னு விட்டுட்டேன். அப்போ நாங்கள் எங்களுக்கு மட்டும் அடிச்சுக்கணும், அதனால அதை மட்டும் பற்ற வச்சியா? இல்லை அத்தாச்சி அப்படிங்கிறாங்க. உன்னை நான் அப்புறம் வச்சுக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போயிடுறாங்க. சுகன்யா போயிட்டு நீ போய் சமைச்சதை எடுத்து அந்த வை அப்படிங்கிறாங்க. சரி அத்தாச்சி அப்படின்னு உள்ளுக்கு போகுது. அப்பாடா கோத்து விட்டானே இந்த பாண்டியன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க இவங்க எல்லாரும் பேசுதுங்க. அது சரி நம்ம டான்ஸ் ஆடினதை இதை மட்டும் பற்ற வச்சிருக்கா, அந்த குமாரை அடித்தது இதெல்லாம் சொல்லவே இல்லையே, அதுன்னா அவன் எப்படி அங்கே போனேன், இந்த நியூஸ் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்பாருன்னு உங்கள் அப்பானுக்கு இவளுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவன் என்ன யாரை மேலே பழி போடணுமோ அதை மட்டும் போட்டிருக்கா. உடனே மீனா சொல்கிறாங்க, நான் தான் அத்தை சொல்கிறேனே அத்தை, குமார் அங்கே வந்ததுக்கு காரணமும் இவங்க தான், எல்லாமே இவங்க தான் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் அரசி சொல்லுது, ஆமாம்மா இவங்க தாம்மா எல்லாத்துக்கும் எனக்கு துணையாக இருந்ததே அப்படின்னு தூக்கி வாரி போடுது. ஏன்டி இது அப்பவே சொல்லலை? நான் சொன்ன பாவம் இல்லையா மாமா, அவங்க வாழ்க்கை போயிருன்னு தான். அப்போ அன்னைக்கு கூட என் தம்பி கையை பிடிச்சி இழுத்தேன்னு சொன்னதெல்லாம் இவன் நாடகம் தானா? ஆமாம் அதைத்தான் கேட்டிருப்பாரு. மீனா சொல்கிறாங்க, நான் மாமா கிட்ட எல்லாம் சித்தப்பு கிட்ட சொன்னேன், அதனால கேட்க போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஐயோ என் தம்பி மேலே பழி போட்டாலே அப்படின்னு அப்படியே கோமதி அழுகுது. அதுக்கப்புறம் குமாரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் சக்திவேலு வெளுத்து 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 போட்டுறாரு. நீலாம் மனுஷனாடா புள்ளையாடா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு, அடிக்கிறாங்க. அப்பா அப்பா விடுங்கப்பா, நான் கண்டிப்பாக அடுத்த வாட்டி அப்படி கடத்திடுறேன்ப்பா, கவலைப்படாதப்பா அப்படிங்கிறாங்க. கிழிச்ச அப்படிங்கிறாங்க. எப்படா கடத்துவ? நான் எப்படியும் கடத்தி தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணி பார்க்குறாரு. அப்படியே வாயில் துணியை பொத்தி அவ கோலம் போட வருவாள் காலையிலக்கு, எப்படியும் ரெண்டு பேரும் உள்ளார போயிடுவாளுங்க, இவ வெளியில் உட்காந்துருப்பா. அப்படியே வாயில் துணியை பற்றி கடத்திட்டு வரணும், வரல நான் குமார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க. சக்தி வந்துட்டு கிழிச்சா போடா அப்படிங்கிறாரு. பாருங்கப்பா நான் குமாரா கொக்கான்னு நீங்கள் சொல்லுவீங்க, தாலியை கட்டிட்டு நானும் அரசியும் உங்கள் முன்னாடி வந்து புருஷ பொண்டாட்டியா வந்து நிற்கலை, நான் குமார் இல்லை, சக்திவேல் புள்ள குமார் இல்லைப்பா, பார்க்கலாண்டா அப்படின்னு சவால் விடுறாங்க. இங்கே பரிசு வாங்கின சந்தோஷத்தோட ராஜியும் கதிர் ரூம்குள்ளே போயிட்டு அவ்வளோ ஹாப்பியாகிறாங்க. ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கதிர் அப்படிங்கிறாங்களா. கையை பிடிக்கிறாரு. கையை பிடிச்சோன்னா அவங்களுக்கு அப்படியே மின்சாரம் பாயுது, ஷாக் ஆகுறாங்க. என்ன கதிர் என்ன அப்படிங்கிறாங்க. அப்படியே புழு நெளியிறாங்க. இல்லை நீ நீ என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கியா, எப்படி ராஜி அப்படிங்கிறாங்க. எப்படிடா தெரியலடா, நீ மட்டும் என் மேலே பாசம் வைக்கலையா, எனக்காக பார்த்து பார்த்து எவ்வளோ செய்கிற, பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இப்படி நடந்திருக்க முடியாது, உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க கொடுத்து வச்சிருக்கணும்டா, அதுக்காக தான் நான் அவனோட ஓடி போயிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி மட்டும் நான் ஓடி போகலைன்னா நீ எனக்கு கிடைச்சிருக்கவே மாட்டேன். ஏன்னா கண்டிப்பாக நம்ம ரெண்டு வீடுமே கீரையும் பாம்புமாக தான் இருந்துச்சு. ஏன் அதை விட நம்ம ரெண்டு பேரும் எப்படிடா இருந்தோம் நினச்சி பாரு அப்படிங்கல. ரெண்டு பேரும் அப்படியே சண்டை ஒவ்வொரு எதுக்கு எடுத்தாலும் ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டுக்கிறீங்கல்ல, அதை நினச்சி பார்க்குறாங்க. அப்படியே ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. என்ன என்னடா சிரிக்கிற அப்படின்னு ராஜி கேட்க, இல்லை உண்மையில எனக்கு சிரிப்பு வருது அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட நம்ம எப்படி ஒன்று சேர்ந்துருக்க முடியும்? அப்போ ஆண்டவனா பார்த்தா இந்த கதிர் தான் எனக்கு அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பான் போல இருக்கு. அப்போ அந்த அவனோட போகணும்னு எழுதி இருந்திருக்கு, அதனால போயிட்டேன், நகையோட போயிடுச்சுன்னு நினச்சிக்குவோம், நல்ல வேளை என் கற்புக்கு ஒன்றும் பங்கம் வரல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாரு, அது என்னம்மா விடு, அதை பற்றியே நீ பேசுகிற, அதெல்லாம் நான் மறந்து போச்சு, சும்மா சும்மா அதே நினைப்படாத, நீ பங்கம் வரல அது வரல இது வரலன்ட்டு அப்படின்ட்டு கிட்டக்க வராங்க. பக்கத்தில் உட்காராரு, கையை பிடிக்கிறாரு. எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு ராஜி, நான் வந்து பைக்கில் போகணும் நீ அவ்வளோ ஆசைப்படுறியா அப்படிங்கிறாங்க. ம் ம் அப்படிங்கிறாங்க. இதை எடுத்து ஒன்றே ஒன்று நான் ஒரு கிஸ் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு டக்குன்னு கிஸ் பண்ணுறாங்க. அப்படியே ராஜினால சந்தோஷம் தாங்க முடியல. அப்படியே ஒரு மாதிரியே கண்ணை மூடுறாங்க. கிஸ் பண்ணோன்னே பக்கத்தில் நெருக்கமாக வந்து உட்காடுறாங்க. அப்படியே தோளில் சாயிறாங்க. சாய்ந்ததுக்கப்புறம் ரெண்டு கையை அப்படியே ஒரு கையை எடுத்து மீனா மீனா அவங்க ராஜி அப்படியே அணைக்கிறாங்க. ராஜி அணைச்சிட்டு இருக்கையில அப்படியே தோல் சாஞ்சு அப்படியே நெத்தியில் முத்தம் கொடுக்குறாங்க. படார்னு கதவை திறந்துட்டு மீனா பிள்ளை வந்துடுது. ஐயோ அப்படின்னு சொல்லி ஓடையில அக்கா அக்கா வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. நான் வரலப்பா அப்படின்னு கதவை சாத்திட்டு ஓடிடுறாங்க மீனா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.